Hi friends, நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு பாட் நெக்கில் சாரீ துணி வச்சு பேட்ச் பண்ண போகிறோங்க. சூப்பராக ஒரு மாடல் வந்து தைக்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம நெக்கு வந்து எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு இந்த மாதிரி மார்க் பண்ணி வெட்டி எடுத்துக்கலாங்க. வீடியோ பார்க்குறவங்க ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா இந்த மாடல் வந்து ரொம்ப ஈஸியாக தைக்கலாங்க. பாருங்கள், வெட்டி எடுத்தாச்சு. இந்த லைனிங்கை வந்து மெயின் துணியில் வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாங்க. கீழே இருக்கிற எக்ஸ்ட்ரா பீஸை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நம்ம தையலுக்காக விட்டுருப்போம்ல, உள்ளே வந்து மடிச்சடிக்கிறனால அதை நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சுங்க. எடுத்துட்டு கீழே டவர் அடிச்சுக்கலாங்க. டவர் அடிச்சுட்டு சுற்றியும் நம்ம தையல் போட்டு எடுத்துக்கலாங்க. நம்ம என்ன மாடலில் நம்ம கட் பண்ணியிருக்கோமோ அது மாதிரியே நம்ம தையல் போட்டு எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு எக்ஸ்ட்ரா பீஸ் எல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஒவ்வொரு மாடலுக்கு வந்து நம்ம இன்வெர்ட் பண்ணி தைப்போம். ஆனால் இது வந்து மேலே பேட்ச் பண்ணுறனால இதை அப்படியே பிசுற விட்டு நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சுங்க. அதுக்கப்புறம் சாரியில் வந்து ஒரு 1/4 மீட்ரு இல்லைன்னா 30 பாயிண்ட் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க நெக்கில் வைக்கிறக்காக. வெட்டி எடுத்தாச்சுங்க. எடுத்துட்டு அந்த பெரிய பார்டர் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. கட் பண்ணி முடிச்சுட்டு நம்ம ரெண்டாக மடித்து போட்டு ப்ளவுஸ் துணி இருக்குல்லங்க, அதை வச்சு பார்க்கணும் நம்மளுக்கு லென்த்து கரெக்டாக வருதான்னு. கரெக்டாக வந்ததுன்னா அதை கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. கட் பண்ணிவிட்டு கீழே மடிப்பு இருக்குது பார்த்திங்களா, அதையும் நம்ம கட் பண்ணி விட்டுக்கலாங்க. கட் பண்ணிவிட்டு லாங் தையல் போடாமல் கிட்ட தையல் வச்சு ஒரு ரெண்டாக மடித்து போட்டிருக்கோம்ல, அதில் ஒரு தையல் போட்டு எடுத்துக்கலாங்க. அப்புறம் திருப்பி இந்த தையல் வந்திருக்கு பார்த்திங்களா, அங்கே வந்து அந்த மடிப்பை வந்து நல்லா எடுத்து விடணுங்க. எடுத்து விட்டோம்னா அந்த தையல் போட்டதே தெரியாமல் இருக்குங்க.
அதுக்கப்புறம் அந்த சாரீ துணி இருக்குல்லங்க, அது வந்து நேராக வச்சுட்டு பிசுறு வந்து உள்ளே போயிடணும். அதே மாதிரி மேல் துணி வந்து மேலே இருக்கிற துணி வந்து மேலே இருக்கணும், லைனிங் வருது இல்லைங்க, அது கீழே போயிடணுங்க. இதுவும் நேராக இருக்கணும், கீழ் துணியும் நேராக இருக்கணும், மேல் துணியும் நேராக இருக்கணுங்க. அதாவது நல்ல பக்கம் ரெண்டு துணியும் ஜாயின் பண்ணும்போது சென்டரில் இருந்து நம்ம ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாங்க. அப்போ தான் ரெண்டு சென்டரும் வந்து கரெக்டாக வருங்க. இந்த தையல் பார்த்திங்கன்னா நம்ம கழுத்துக்கு எவ்வளோ பிசுறு நம்ம எடுக்கணுமோ அந்த அளவுக்கு தையல் போட்டு திருப்பணுங்க. அதனால அந்த மெஷர் பண்ணி தைச்சிக்கலாங்க. இப்போ நம்ம ஃபுல்லாக தையல் போட்டு எடுத்துக்கலாங்க. சென்டராக இருக்கிற எக்ஸ்ட்ரா பீஸை வந்து கட் பண்ணிக்கலாங்க. நம்ம திருப்பணுமில்ல, அதனால கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் கார்னர் வர இடத்துல எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கட் பண்ணி விட்டுக்கலாங்க. அது எதுக்குன்னா நம்மளுக்கு வந்து கரெக்டாக பர்ஃபெக்டாக உட்காருங்க. அதனால இது மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், திருப்பும்போது நம்ம திருப்பி எடுக்கும்போது லைனிங் உள்ளே போயிடுச்சு. அந்த மெயின் துணிக்கு மேலே வந்து இந்த சாரீ துணி வந்துருச்சு பாருங்கள். கரெக்டாக அந்த கார்னரெல்லாம் நம்ம எடுத்து விட்டுக்கலாங்க. இது மாதிரி நம்மளால் எடுத்தும் அந்த கார்னரெல்லாம் சரி வரலைன்னா இது மாதிரி ஒரு அயன் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்னும் நல்லா இருக்குங்க. அந்த கார்னர்ல எல்லாம் நல்லா வெட்டி விட்டுக்கணுங்க. அதுக்குன்னு சொல்லி தையலெல்லாம் வெட்டி விட்டுறாதீங்க, பார்த்து வெட்டிக்கலாங்க. அயன் பண்ணோம்னா அந்த மடிப்பு வந்து நல்லா அழகாக இருக்குங்க பார்க்குறக்கு. அயன் பண்ணோடனே அந்த வடிவம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அதுக்கப்புறம் நூல் வந்து நம்ம மாற்றிக்கலாங்க. மாற்றிட்டு மேலே வந்து ஒரு தையல் போட்டுக்கலாம். கார்னர்ல எல்லாம் நிறுத்தி நிதானமாக தையல் போட்டுக்கலாங்க. உள்ளே வந்து துணி சுருண்டு இருந்ததுன்னா அது நல்லா எடுத்துட்டு நம்ம தையல் போட்டுக்கலாங்க.
பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அயன் பண்ணங்காட்டிக்கு சூப்பராக இருக்குது பாருங்கள். ஷோல்டர் என்ன அளவு இருக்குதுன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மெஷர்மெண்ட் வச்சு நம்ம எடுத்துக்கலாங்க துணி. நான் வந்து 1.5 இன்ச்சு வச்சுருக்கேங்க. இது மாதிரி நம்ம அளந்து வைக்கும்போது எல்லா பக்கமும் ஒரே மாதிரி வருங்க. அந்த கார்னர்லேயும் கரெக்டாக அளவு வச்சு நம்ம எடுத்துக்கலாங்க. பாருங்கள், ஒரே அளவாக வந்திருக்கு. அந்த கார்னர்லேயும் நம்ம 1.5 இன்ச்சு வச்சுக்கலாங்க. அந்த கார்னருக்கு கீழே பார்த்திங்கன்னா அந்த கர்வ் மாதிரி வருது பார்த்திங்களா, அங்கே வந்து சென்டரை நம்ம மார்க் பண்ணிவிட்டு அதிலிருந்து சென்டர் வச்சிங்கன்னா 1.25 இன்ச்சு நம்ம வச்சுக்கலாங்க. நடு சென்டரில் பார்த்திங்கன்னா 1 இன்ச்சு தான் வைக்கணுங்க. எல்லாத்தையும் இணைச்சி ஒரு மார்க் பண்ணிக்கலாங்க. பண்ணிவிட்டு நம்ம ரெண்டாக மடித்து போட்டு அந்த மார்க் பண்ணோம்ல இன்னொரு சைடு வந்து ஒரே அளவு வர்றதுக்காக இது மாதிரி ரெண்டாக மடித்து போட்டு 2-3 தட்டு தட்டி எடுத்திங்கன்னா திருப்பி பார்த்திங்கன்னா அங்கேயும் மார்க் விழுந்துருக்குங்க. அதையும் வந்து நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஏன்னா தனித்தனியாக வைக்கும்போது மெஷர்மெண்ட் மாறும். இதுனா ஒரே அளவாக இருக்குங்க. கழுத்து சுற்றி இது மாதிரி நம்ம மார்க் பண்ணிவிட்டு சென்டரில் வந்து டைமண்ட் மாதிரி ஷேப் வைக்கணுங்க. அதனால நம்ம 2க்கு 2 4 பக்கமும் 2க்கு 2 மார்க் பண்ணி எடுத்துக்கலாங்க. 2க்கு 2 வேணும்னாலும் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம ப்ளவுஸ்க்கு தகுந்த மாதிரி அளவு வச்சு நம்ம எடுத்துக்கலாங்க. நம்ம தைக்கிற அளவு ப்ளவுஸ் பொறுத்துங்க. இந்த எல்லா மெஷர்மெண்ட்டும் மாறுங்க நம்ம அளவு ப்ளவுஸை பொறுத்து. பெருசாக இருந்ததுன்னா கொஞ்சம் பெருசாக வச்சுக்கலாம், ஒரு 1/4 இன்ச்சு 1/2 இன்ச்சு. சின்னதாக இருந்ததுன்னா கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். மார்க் பண்ணியிருக்கிறோம்ல அது மேலேயே வந்து நம்ம ஒரு தையல் போட்டு எடுத்துக்கலாங்க. சுற்றிலும் நம்ம அயன் பண்ணனால எவ்வளோ அழகாக ஸ்டிஃபாக நிற்கிது பாருங்கள். உள்ளே வந்து எந்த கேன்வாஸும் கொடுக்காம சூப்பராக நிற்கிது பாருங்கள். எந்த சேஃபில் இருக்கோ அதே சேஃபில் வந்து நம்ம தைச்சி எடுத்துக்கலாங்க.
எங்கெங்கே கார்னர் வருதோ அங்கெல்லாம் நிறுத்தி நிதானமாக திருப்பி திருப்பி நம்ம தைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், தைச்சி முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் சைடில் இருக்கிற எக்ஸ்ட்ரா பீஸ் எல்லாம் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. கட் பண்ணும்போது பார்த்து நம்ம கட் பண்ணிக்கலாங்க. ஏன்னா நம்ம ப்ளவுஸ் பீஸும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்குவோம். அதனால் அந்த கார்னர் வர இடத்துல எல்லாம் பார்த்திங்கன்னா இது மாதிரி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம உள்ளே இருக்கிற எக்ஸ்ட்ரா பீஸ் எல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நம்ம திருப்பி பார்த்து உள்ளே ஏதாச்சும் பீஸ் சிக்கியிருக்கான்னு பார்த்துட்டு தான் கட் பண்ணணும். இல்லைன்னா நம்ம வந்து மெயின் பீஸையே வந்து கட் பண்ணுற மாதிரி ஆயிடும். அதனால் நிறுத்தி நிதானமாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இது நம்ம தைச்சி முடிச்சாச்சுங்க. அதுக்கப்புறம் கழுத்து சுற்றி ஒரே கலராக இருக்கிறனால சென்டரில் மட்டும் வேறு மாற்றிக்கலான்னு சொல்லி பார்டரில் இருந்து அந்த டைமண்ட் ஷேப் மட்டும் மார்க் பண்ணி எடுத்துட்டேங்க. நம்ம எவ்வளோ வச்சுருந்தோம் மெஷர்மெண்ட்டு 2க்கு 2 வச்சோமோ அதே 2க்கு 2 மார்க் பண்ணி கட் பண்ணி அப்படியே மேலே வந்து பேட்ச் பண்ணுறதாங்க வேலை. கரெக்டாக சென்ட்ரு பார்த்து நம்ம வச்சு எடுத்துக்கலாங்க. அந்த டைமண்ட் மேலேயே நம்ம அந்த பார்டர் வந்து டைமண்ட் ஷேப்பில் வெட்டி வச்சுருக்கோம்ல, அதை அப்படியே தைச்சி எடுத்துக்கலாங்க. பார்த்திங்கன்னா ஒரு நெக்லஸ் மாதிரி இருக்குங்க. நம்ம ஒன் சைடு வந்து தையல் போட்டு எடுத்தனால இன்னொரு சைடு வந்து அந்த பிசுறு இருக்குல்லங்க, அதுக்கு வந்து நம்ம இது மாதிரி லேஸ் வச்சு ஒர்க் பண்ணிக்கலாங்க. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஹைலைட்டாக இருக்குங்க. நம்மளுக்கு எந்த மாதிரி லேஸ் வேணுமோ அந்த மாதிரி லேஸ் வந்து வச்சு எடுத்துக்கலாங்க. கஸ்டமர் சின்ன லேஸ் கேட்டங்காட்டிக்கு சின்ன லேஸ் வச்சு நம்ம தைச்சிருக்கோங்க. அந்த கார்னர் வர இடத்துல எல்லாம் நிறுத்தி நிதானமாக நம்ம வந்து தையல் போடணும். அப்போ தான் பார்க்குறக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க.
இந்த கார்னர் தைக்கிறதுக்கு தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. நிறுத்தி நிதானமாக பொறுமையாக தைச்சா சூப்பராக வருங்க. இந்த மாதிரி வளைவெல்லாம் கொடுக்குறக்கு நம்ம நல்லா வளையிற மாதிரி லேஸ் தான் வாங்கணுங்க. கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா இந்த சேஃபெல்லாம் உங்களுக்கு உட்காராதுங்க. நம்ம என்ன மாடல் பண்ண போகிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி லேஸ் தான் வாங்கணுங்க. இந்த லேஸ் வந்து பிசுறு முடியுது பாருங்கள். அதிலிருந்து நம்ம ஆரம்பித்தா தான் அந்த பிசுறு வந்து நாளடைவில் நம்ம ப்ளவுஸ் போடும்போது பிரியாமல் இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம அந்த பிசுறு இருக்கிற இடத்துலேருந்து வச்சனால நம்மளுக்கு ஏன்னா ஆப்போசிட் சைடு வந்து தைக்கும்போது ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. ஃபஸ்ட்டு தையல் மட்டும்தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அப்புறம் இன்னொரு தையல் போடும்போது நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாகவே வருங்க. டைமண்ட் ஷேப்க்கு நடுவில் பட்டன் கூட நம்ம வச்சு இன்னும் ரொம்ப அழகாக மாற்றிக்கலாங்க. ஆனால் கஸ்டமர் வந்து பட்டன் வேண்டாம்னால நம்ம வைக்கலைங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக ஒரு மாடல் போட்டு முடிச்சாச்சுங்க. பிகினர்ஸ் எல்லாம் இருந்தீங்கன்னா சூப்பராக இந்த மாடல் வந்து தைச்சி எடுத்துக்கலாங்க. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றிகள்.